Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்து தாங்க பார்க்க போகிறோம். எல்லா பெண்களுக்கும் கிடைத்து விடுவதில்லை. எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டு செல்லவும் மாட்டேன் என்று இருக்கும் அளவிற்கு ஒரு ஆண். உண்மையான அன்பு என்பது மன்னித்தலும் விட்டு கொடுத்தலும் தான். அன்பு காட்டப்படும் இடத்தில் அகிலமும் அடங்கிவிடும். உன்னை நேசிக்கும் இதயம் உன்னிடம் எதிர்பார்ப்பது பொன்னையோ பொருளையோ அல்ல, உண்மையான அன்பை மட்டுமே. கொன்று குவிக்கும் தனிமை கொடியது, ஆறுதல் இல்லா அழுகை கொடியது, முடியும் முன்பே கலைந்திடும் கனவுகள் கொடியது, உறக்கம் தொலைத்த விழிகள் கொடியது, இரக்கமற்ற இருதயம் கொடிது, மென்று விழுங்கும் ஞாபகம் கொடிது, விட்டு விலகும் பாசம் கொடிது, கொட்டிச் சென்ற அன்பும் கொடிது. மற்றவரோடு நம்மை ஒப்பிட்டால் ஒன்று தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், இல்லையென்றால் தலைக்கணம்தான் அதிகமாகும். இரண்டுமே வாழ்க்கைக்கு உதவாதுதான். என்னதான் நம்ம விழுந்து விழுந்து பார்த்து கொண்டாலும், உயிரை கொடுத்து பாசம் வச்சாலும் எல்லாரும் என்னமோ சுயநலமாகத்தான் இருக்காங்க. தேடும் கிடைத்து விடுவதில்லை, கிடைத்த அனைத்தும் தேடி கிடைத்ததும் இல்லை. எதையோ தேடி எதையோ பெற்று எதையோ தொலைத்து அதையே நினைத்து வெளியே சிரித்தும் உள்ளே தவித்தும் இதுவே விதி என வாழ்கின்றோம். நீ ரசிக்கும் அளவிற்கு நான் அழகானவளா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உன்னை ரசிக்கும் அளவிற்கு நான் அன்பானவள். அளவுக்கு அதிகமாக யாரையாவது பிடித்திருந்தால் தன்மானத்தையும் தனித்துவத்தையும் இழந்து வெறும் ஜடமாகத்தான் பழக வேண்டுமோ தெரியவில்லை. எல்லா சூழ்நிலையிலும் பெண்களுக்கு மட்டும் நல்ல பெயர் கிடைப்பதில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.